மல்லை தமிழ் சங்கம் சார்பில் பெருந்தமிழன் ராசராசன் விருதை வழங்கி மந்திர கணங்கள் நூலை வெளியிட்ட அமைச்சர் தா மோ அன்பரசன். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் தனியார் கல்லூரி அரங்கில் மல்லை தமிழ் சங்கத்தின் 2023, 24ஆம் ஆண்டிற்கான பெருந்தமிழன் மற்றும் ராசராசன் விருது வழங்கி மந்திர கணங்கள் எனும் நூல் வெளியீட்டு விழா மல்லை தமிழ் சங்க செயலாளர் பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்றது. மல்லை தமிழ்ச்சங்க தலைவர் மல்லை சத்யா முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் தா மோ அன்பரசன், மலேசியா மேனாள் மத்திய மனிதவளம் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் M Saravanan, Thiruporur MLA S S Balaji, Switzerland Kallaru Satish ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். மல்லை தமிழ்ச்சங்கம் வழங்கும் பெருந்தமிழன் விருதை மலேசியா மேனாள் அமைச்சர் சரவணனுக்கும் மந்திரகணங்கள் நூல் ஆசிரியரும் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சமூக அயலக தொடர்பு குழு தலைவருமான ராஜேந்திரனுக்கு ராசராசன் விருது வழங்கி மந்திரகணங்கள் நூலினை அமைச்சர் தா மோ அன்பரசன் வெளியிட்டார். விருதுகளை வழங்கி புத்தக வெளியீட்டை வெளியிட்டு சிறப்புரையாற்றிய அமைச்சர் தா மோ அன்பரசன், தமிழகத்திற்கும் மலேசியாவிற்கும் இடைப்பட்ட தூரம் இருந்தாலும் தமிழால் என்றும் ஒன்றிணைந்து செயல்பட்டு வருகிறோம் என்றும், முத்தமிழ் அறிஞர் மறைந்த கலைஞர் ஆட்சியில் கூட தமிழுக்கு முதற் பொருளாய் விளங்கியது மலேசிய தமிழ் சங்கம் என்றும், கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழ்தாய் விருதை ராஜேந்திரனுக்கு நமது முதல்வர் வழங்கியதை நினைவு கூர்ந்தார். மல்லை தமிழ் சங்கம் வழங்கும் பெருந்தமிழன் விருதை மலேசிய மேனாள் அமைச்சர் சரவணனுக்கும் மந்திரகணங்கள் நூல் ஆசிரியரும் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சமூக அயலக தொடர்பு குழு தலைவருமான ராஜேந்திரனுக்கு ராசராசன் விருதும் வழங்கிய தருணத்தில் மல்லை தமிழ் சங்கம் மேன்மேலும் சிறந்து விளங்க வேண்டும், தமிழால் அனைவரையும் ஒன்றிணைக்க மல்லை தமிழ் சங்கம் ஒரு பாலமாக அமைவதாக தெரிவித்தார். அதேபோன்று அயலக வாழ் மக்களுக்காக பல்வேறு சலுகைகளை தமிழக அரசு வழங்கி வருவதாக பேசினார். இந்நிகழ்ச்சியில் மல்லை தமிழ் சங்க பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், மலேசிய தமிழ் சங்க பொறுப்பாளர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர்.
நன்றி சார்.
ஒரு ஒற்றுமை என்ன என்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவ்வப்போது குறிப்பிடுவார்கள். தை முதல் நாளை
வாசனா சார் சார்.
இந்த அற்புதமான நூலுக்கு நம்முடைய தமிழகத்தின்
கலந்து கொள்வதில் நான் பெருமை கொள்கிறேன். அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் மல்லை சத்யா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள பெருமை. இது 14வது ஆண்டாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போன வருஷத்துக்கு முன்பாக நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆக வருட வருடம் தமிழுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவிற்கு அண்ணன் சத்யா அவர்கள் இது போன்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து இந்த பகுதியில் நடத்தி கொண்டிருக்கார். குறிப்பா நம்ம மாவட்டத்தில் யாரும் தமிழுக்காக இது போன்ற நிகழ்ச்சிக்கு யாரும் நடத்தவில்லை.
ஆக சத்யா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்காகவும் நான் அவரை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். தொடர்ந்து இந்த பணி நடைபெற வேண்டும் என்று நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவரை நான் கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் மலேசியா தமிழ் இலக்கியத்திற்கு உலக அங்கீகாரம் பெற்று தந்த பெருமை அவருக்கு உண்டு என்பதை நான் பெருமையோடு இந்த நிகழ்ச்சியை நினைவுபடுத்த விரும்புகிறேன். மலேசியா தமிழ் எழுத்தாளர் சங்கத்தினுடைய அயலக தொடர்பு தலைவராகவும் சிறந்த சமூக செயல்பாட்டாளராகவும் தொடர்ந்து சேவையாற்றி வருகிறார். மந்திர கணங்கள் என்ற இந்த நூலை கடந்த ஆண்டு மாண்புமிகு கடந்த மாசமா முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்திலே அந்த நூலை வெளியிட்டது நமக்கெல்லாம் ஒரு பெருமை என்பதை நான் இந்த நேரத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாமல்லபுரத்து மல்லை சத்யா அவர்களுடைய தலைமையில மல்லை தமிழ் சங்கத்தினுடைய மூலம் இந்த நூலை உங்கள் அனைவரின் முன்னிலை அறிமுகப்படுத்த நான் பெருமை கொள்கிறேன். நான் நூல் ஆசிரியர் ராஜேந்திரன் அவர்களுக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற விழாவில தமிழ்நாடு அரசின் தமிழ்தாய் விருதினை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழங்கி கௌரவித்தார். அதுவே பெரிய பெருமை என்பதை நான் நினைக்கிறேன். மலேசிய தமிழ் இலக்கியத்தை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்த 2004ஆம் ஆண்டு 36 எழுத்தாளர்களோடு நூல் ஆசிரியர் ராஜேந்திரன் அவர்கள் வந்தபோது நம்முடைய முத்தமிழறிஞர் மறைந்தாலும் நம்முடைய இதயங்களில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற முத்தமிழ் கலைஞர் அவர்கள் அறிவாலயத்திற்கு வருகிற போது அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தது பாராட்டுக்குரியது, பெருமைக்குரியது. 2007ஆம் ஆண்டு மலேசிய எழுத்தாளர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் அதிகாரப்பூர்வமான விருதினை அந்த தலைவர் வழங்கியிருக்கிறார். அயல் நாட்டில் சிக்கி தவிக்கும் தமிழர்களை உடனடியாக மீட்டெடுக்கவும் அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்யவும் 1 கோடி சூழல் நிதியாக வழங்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வாழும் தமிழர்களின் குழந்தைகளுக்கு தாய்மொழி பண்பாட்டினை பயிற்றுவிக்கும் ஆசிரியர்களுக்கு ரூபாய் 12 லட்சம் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கிறது என்று நான் தெரிவித்துக்கிறேன். ஆக இந்த நூலை குறித்து நான் சொல்றது என்னன்னா, மந்திர கணங்கள் என்ற இந்த நூல் ஆசிரியர் ராஜேந்திரன் அவர்கள் மேற்கொண்ட பயணங்களில் மட்டும் குறிப்பிடவில்லை. தமிழ்தாய் தாய் தமிழ் நாட்டிற்கும் மலேசிய நாட்டில் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் தமிழ்நாட்டின் கலை, இலக்கியம், பண்பாடு, நாகரிகம், கல்வி மேம்பாட்டிற்கு ஒரு பாலமாக நிச்சயமாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆக இந்த விழா மிகச் சிறப்பான வெற்றியடைந்திருக்கிறது என்பதில் யாரும் மறுக்க முடியாது. இன்னைக்கு நம்முடைய தத்தோ அவர்களுக்கும் ராஜேந்திரன் அவர்களுக்கும் ராஜராஜன் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய சத்யா அவர்கள் பொதுவாக இந்த விருது வரும்போது சாதாரணமாக கொடுத்துட மாட்டாரு. யாருக்கு கொடுக்கலாம், அது தகுதி என்னன்னு பார்த்து தான் கொடுப்பாரு. நம்முடைய இருவரும் என்பதில் சேர்ந்து சேர்ந்து செய்துதான் இன்னைக்கு அந்த விருதை நாம் கொடுத்துருக்கிறோம். ஆக இருவரும் 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து தமிழுக்கு பெருந்தொண்டு செய்து இந்த மலேசியா வெளிநாடுகளில் இருக்கிற தமிழர்களுக்கு, இங்க இருக்கிற தமிழர்களுக்கெல்லாம் என்றைக்கும் ஆதரவாக இருந்திட வேண்டும். குறிப்பா நான் இன்னும் மலேசியாவுக்கு வரல, நான் பல நாட்டுக்கு போயிருக்கிறேன், இன்னும் மலேசியா சங்கம் போல. நிச்சயமாக விரைவில் அண்ணன் அவர்களை நான் நேரம் அங்கேயே வந்து சந்திப்பேன் என்பதை மட்டும் சொல்லி, நாங்கள் சத்யாவை பொறுத்தவரைக்கும் அவரு நல்ல சிறந்த முறையில பேசக்கூடியவர், கலைநயத்தோடு பேசுவார். எங்களுக்கு அது வராது, நாங்க நல்லா வேகமா செயல்படுவோம். சத்யா நல்லா செயல்படுவாரு, நல்லா சிறந்த வருஷமா நடத்துவார். சிலர் எடுப்பாங்க, 2-3 வருஷம் நடத்துவாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. ஆனால் சத்யா அவர்கள் தொடர்ந்து 14 வருஷமாக தமிழ் தொண்டுக்கு இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை மலேசியாவிலிருந்து கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சி நடத்துறாருன்னா சாதாரண விவகாரமா? அது இவ்வளவு பேர் வச்சிருக்கிறார், எந்த அளவுக்கு உணவு வச்சிருக்கிறாரு தெரியல. ஆக தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சி நடைபெற வேண்டும். தமிழுக்கு தொடர்ந்து உங்களுடைய சேவை தேவை என்பதை மட்டும் சொல்லி, எங்களுடைய நாட்டிற்கு வருகை தந்து எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்த மலேசிய தமிழர்களுக்கும், குறிப்பா இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய சத்யா அவர்களுக்கும், நூல் ஆசிரியர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் எனது நன்றார்ந்த நன்றி வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
திரு கல்லாறு சதீஷ் அவர்களுக்கு நம்முடைய
நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து மலேசிய திருநாட்டின் அமைச்சராக பொறுப்பேற்று தற்போது தாப்பான் ஆசிரியர் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற பெருந்தச்சன் என்னுடைய பெருமதிப்பிற்கும் பேருக்குரிய சொல்வேந்தர் கலை கலைஞர் அன்பிற்கினிய அண்ணன் இளம்பரிதி அவர்களே.